ஆதிபூர்ணம் எது என்று அறிய நாங்களும் எங்கள் குருநாதருடைய பட்டறையில் மூன்றாவது தலம் அமைக்க இந்த ஊருக்கு வந்திருக்குங்க. தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடுக்கு அருகாமையில் இருக்கிற ஒரு கோவிலுக்கு வந்திருக்கிறோங்க. குரு பேரு திருவிலங்கீஸ்வரர், அம்மா பேரோ திருவலன் நாயகின்ற பேர்ல இருக்காங்க, திருத்தலநாயகின்ற பேர்ல இருக்காங்க. ஆனா மறுபரிபூர்ணம் செய்ய இந்த இடத்துக்கு நாங்கள் வந்த பொழுது எங்களுக்கு இரண்டு உத்தரவு வந்ததுங்க. முதல் உத்தரவா ஒரு மாணவன் எப்படி இருக்கணும், ஒரு மாணவி எப்படி இருக்கணுங்கிறதுக்கு முழு தலசோட இந்த இடத்துல உருவாக்கி காட்டியிருக்காங்களாங்க. தென்சேற்று கடனை இவங்களும் 3 முறை முறைவேற்ற யாருக்கெல்லாம் வழி நடத்தி காட்டினாங்களோ அந்த இடத்துக்கு முதல் பரிபாலனை யாருக்கு கொடுக்கணும்னு நினைச்சாங்களோ அந்த சத்தம் தான் இங்க கேட்டுக்கிட்டு இருக்குங்க. ஒரு காகம் எப்படி கரையணும், அதனுடைய தன்மை எப்படி இருக்கணும் என்றும் மாறாது யாருக்குள்ள இருந்தெல்லாம் அது வெளிப்படணுங்கிறதுக்கு குருவே சாட்சியா இருந்தார்னா இங்க இருக்கிற 6 சீடர்கள்ல ஒருத்தர் அவருக்குள்ள இருக்கிற முக்கியமான சாதனங்களை சொல்ல ஒவ்வொரு காரணங்களுக்கும் எல்லோருமே முழு பலிபீடமா இருக்காங்களாங்க. உச்சத்துல இருக்கிற குருநாதருக்கு மேலும் ஒரு பெயர் சூட்டணும்னு ஆசைப்பட்டாங்களாங்க. அப்படி என்ன பெயர் சூட்டினா அவருக்கு அழகா இருக்குன்றது போது அவருடைய பெயருக்கேற்ப அவருடைய உயிரை அவர் உணர்ந்தால் போதும், அதர்வே அவருக்கான பெயரா இருக்கணும்னு மெய் சொன்ன பெருமாள்ன்ற பெயரையும் சூட்டி அழகு பார்த்திருக்காங்களாங்க. குற்றம் குறையில்லாத பேர்ல அம்மாவும் 3 திருத்தலங்களை முடிச்சிருக்காங்களாங்க. அதனாலவே அவங்களுக்கு தெற்கு வாசல் வச்சு அழகு பார்த்திருக்காங்களாங்க. ஒன்றை இல்லை இரண்டா இல்லை மூன்றான்னு பார்க்கும் பொழுது 3 மும்மூலங்களையும் துறக்க அவங்க சுமார் 60லிருந்து 24 வருடங்களை எடுத்துக்கிட்டாங்களாங்க. இதில் முதல் மூலமா அவங்களுடைய மூலத்தையே அறிவுறுத்த குரு ஆசைப்பட்டதால அந்த அம்மையாருக்கு 2 பெயர் சூட்டி அழைச்சாராங்க. முதல் பெயரு திருத்தல நாயகின்ற பெயர்ல இருக்காங்க. இன்னொரு பெயரு அருந்தவ நாயகின்ற பெயரையும் அவங்களுக்காக சூட்டப்பட்டதாங்க. கொள்கையில என்றும் மாறக்கூடாது, செயல் எப்படி இருக்கின்றதோ அது குருவின் எண்ணமா இருக்கணும். வாழ்க்கைங்கிறதுக்கான முழு அர்த்தத்தை குருவின் நிசப்தத்திலிருந்து உணர்ந்தவங்களா இருக்கணுங்கிறத இவங்க மூச்சரிக்கும் வரை தன்னுடைய வாய்நாதத்திலிருந்து சொல்லி பார்த்தாங்களாங்க. சொன்னது மட்டும் இல்லைங்க, செயல்லையும் இவங்களுடைய செயலு வெஞ்சோற்று கடனை தீர்க்க 6 படலங்களை முடிச்சாங்களாங்க. முதல் படலத்திலேயே குருவின் எண்ணத்தின்படி செயல்பட்டதால இவங்களுக்கு ஆதிநாயகி என்ற பெயரையும் சூட்டி பார்த்தாராங்க. ஆனா அழகுக்கும் அழகு சேர்க்கும் நிலையில் இருக்கும் பொழுதெல்லாம் தன்னுடைய தவத்தை இவங்க 3 குலத்திற்கும் உரு கொடுத்ததால இவங்களுடைய அடுத்த படலாத்திரியில 8வது நூல் ஒன்று இயக்கும் பொழுதுதான் இவங்களுக்கும் அதனுடைய ஞானத்தை முழுமையா கொடுக்கணும்னு சொல்லி தன்னுடைய வரலாறையே தலைகீழா புரட்டி போட்ட ஸ்தலமாக தான் இந்த ஸ்தலம் அறிவிக்கப்பட்டிருக்காங்க. இப்ப கூட இந்த ஸ்தலத்திலிருந்து யாராச்சும் எங்களுக்கும் ஒரு குரல் கொடுத்து நாங்களும் இந்த ஸ்தலத்துக்கு முக்கிய பெயர் சூட்டி இருக்கோம், எங்களுடைய பெயர் சூட்டலில் எது முக்கியமான பெயரோ அந்த பெயர் எடுத்து எங்களுக்கு அழைங்கன்னு சொல்லி தான் இவங்க வரவேற்பு கொடுத்தாங்க. பெயர் என்னவோ முக்கியமான பெயரா இருந்தா இவருடைய பெயரிலிருந்து இதுவரை 7 இல்லை 80 குளங்களை உருவாக்கி இருக்கணுங்க. சரியா நாவலாசிரியர் வீட்டிற்கு இவங்க செல்லும் பொழுதெல்லாம் இவருடைய சீடர்களின் பதிப்பினையில யாராச்சும் ஒருத்தருக்கு ஆதி பிரதங்கம் ஏற்பட்டிருப்பாங்க. அப்படி ஏற்பட்ட ஒவ்வொரு காலகாரியத்திலையும் இவர்கள் எதை நினைத்து இந்த பலிபீடத்தை உருவாக்கினார்களோ அதுவே என் குருநாதரின் பற்றிலிருந்து ஏற்பட்டால் போதும்னு சொல்லி இங்கேயே தலைகீழா நின்று பார்த்தாராங்க. அப்படி தலைகீழா நின்னதுக்கான காரணத்தையும் தன்னுடைய சுடல் முடல் எது முக்கியமானதுங்கிறதுல தன்னுடைய மடலாகிய குருவே முழு நிசப்தமானவர், அவரிடமிருந்து ஒரே ஒரு கைங்கரியம் மட்டும் கிடைத்தால் போதும்னு சொல்லி 6 மடல்களை முழுமையா முடிச்சு கொடுத்தாராங்க. பிறகு ஐராவதம் ஒன்றை மட்டும் இழுக்க 6வது உலகத்திற்கு பயணிக்கும் பொழுதுதான் தெரிஞ்சுதான் இங்க இருக்கிற யாராச்சும் ஒருத்தருக்கு வெற்றிவேல் வீரவேலுங்கிற முழு பயணத்தையும் கொடுத்துட்டாங்கன்னா நாத ஒளி இருக்கிற தன் குருநாதரையே முழு சாங்கல்ய பீடத்துல அமைச்சு வச்சு அவருக்கும் வெற்றியுடைய நாயகர் என்ற பெயரை சூட்ட இந்த ஸ்தலம் உருவாக்கப்பட்டதாங்க. சுமார் 600 ஆண்டுகள் பழமையான ஸ்தலமா இந்த ஸ்தலத்தை அறிவிக்கலாங்க. முக்கியமான வர்ணங்கள் எல்லாம் குருவின் நைர்நிலையிலிருந்து எடுக்கப்பட்டிருக்குங்க. ஆனா கைங்கரிய தகடு இன்னும் பதிஞ்ச இடத்திலிருந்து இதுவரை யாருமே எங்களை கண்டு கொள்ள கொள்ளை. முதல் முறையாக நீங்க என்ன கண்டு கொண்டதால உங்களிடம் எங்கள் குருநாதருக்காக முழு பாகமும் உங்களிடம் ஒப்படைக்கிறோன்னு சொல்லி முழு ஆகமத்தையும் ஒப்படைச்சு கொடுத்துருக்காங்களாங்க. வருகின்ற ஆசி அர்வாதங்கள் எது வந்தாலும் எங்களுக்காக எப்படி கொடுக்கப்படணும், யாருக்கு கொடுக்கப்படணும், குரு என்றால் என்ன, சீடர் என்றால் என்னங்கிறதுக்கு இவருடைய பெயரிலேயே முழு அதிகாரத்தையும் உருவாக்கி வச்சிருக்காங்களாங்க. சங்ககால இலக்கியங்கள் எல்லாம் சில பெயர் சொல்லி அழைப்பாங்களாங்க. மும்மூர்த்திகள் ஸ்தலம் அப்படின்னு சொல்லுவாங்களாங்க. அதை இந்த வாசலுக்கு இரண்டாவது வாசல்ல இருக்கிற கௌங்கரிய தகடு ஒன்று எடுத்து எல்லோரும் பயன்படுத்தும் பொழுது மட்டும்தான் இந்த மும்மூர்த்திகள் ஸ்தலன்றதுக்கான முதல் அர்த்தத்தை இங்கிருந்து எடுத்துக்கிட்டு சொல்றாங்க. குருவின் பிரதான வாயிலிருந்து மீண்டும் ஒரு சுவடுகள் எப்படியெல்லாம் உச்சக்கட்டத்தில் எங்களால் உரைக்க முடிகின்றதோ அவை அனைத்திற்குமே யார், ஏன், நான் என்ற பொறுப்புல எங்கள் குருநாதராகிய குரு தவசுதனாரே பொறுப்புங்கிறத உச்சகட்ட வரலாற்றில் உரைக்க கடமைப்படுறோங்க. நான் என்ற தவறுக்குள் யாரெல்லாம் மூழ்கின்றார்களோ அவர்கள் தன்னிலே இருந்து குருவின் நிசப்தத்தில் உணர்ந்தால் போதும், அனைவருக்குமே இந்த பெரும் பாக்கியம் கிடைக்கட்டும். இந்த தஞ்சாவூர் மாவட்டம் ஒரத்தநாடில் முக்கியமான கீழையூர் என்ற ஊர்லேயும் யாருக்கெல்லாம் பெரும்பாக்கியதை கிடைக்கின்றதோ அவர்கள் அனைவருக்குமே உச்சகட்டம் என்றும் மாறாதிருக்க குருவுக்கு நமஸ்காரம் சொல்லி முடிக்கிறேங்க. அனைவருக்கும் குருவே சரணம், குருவடி சரணம், திருவடி போற்றுங்க.